ஒற்றை அண்டங்காக்கா இந்த புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள புளி சாதம் சாப்பிட்ட புலி இந்த கதையை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு காடு இருந்துதான். அந்த காட்டில் ஒரு புலி குடும்பம் இருந்துதான். அந்த புலி குடும்பத்தில் ஒரு குட்டி புலி இருந்துதான். அந்த குட்டி புலிக்கு ஏதாவது வித்தியாசமாக செஞ்சு பார்க்குறதுல ரொம்ப ஆர்வமா. அதனால புலிலாம் படிக்கிறதுக்குன்னு ஒரு ஸ்கூலும் இருந்துதான் அங்கேயே. புலிக்குட்டி வந்து காட்டுக்கு ஓரமாக உள்ள ஒரு கிராமத்துக்கு வந்துச்சாம். அப்போ பிரதீப் என்ற பையனோட வீட்டில் ஒரு சத்தம் கேட்டுதான். என்னதுன்னா, பிரதீப்போட அம்மா வந்து சொன்னாங்களாம், பிரதீப் இந்த புளிக்குழம்பு சாதம் மிஞ்சிருச்சு, இதை வெளியே உள்ள தட்டில் போய் கொட்டிட்டு வா அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே பிரதீப்பும் வந்து கொட்டினானா. அதை பார்த்துட்டு இருந்த இந்த குட்டி புலிக்கு அதை சாப்பிடணும்னு ஆசை வந்துச்சாம். உடனே இந்த குட்டி புலியும் போய் சாப்பிட்டுச்சாம். அந்த சுவை இதுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தனால மிச்சம் வைக்காம எல்லாத்தையும் சாப்பிட்டுச்சான். அதுக்கடுத்து மீண்டும் குட்டி புலி காட்டுக்கு போயிருச்சான். பிரதீப்போட அம்மா கேட்டாங்க, பிரதீப் அதை நாய் சாப்பிட்டுச்சா என்று கேட்டாங்களாம். அதுக்கு பிரதீப் சொன்னானா, ஆமாம்மா ஒரு கோடு போட்ட புலி வந்து சாப்பிட்டுருச்சு அப்படின்னு சொன்னானா. அதுக்கடுத்து காட்டுக்கு போன விட்டி அவங்க அம்மா சொன்னாங்களாம், இந்தா இதை சாப்பிடு, உனக்குன்னு மாமிசம் எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு புலிக்குட்டியோட அம்மா சொன்னாங்களாம். புலிக்குட்டி சொன்னுச்சான், இல்லைம்மா நான் ஆல்ரெடி புளி சு புளிக்குழம்பு சாதம் சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு சொன்னுச்சான். உடனே நம்ம அதெல்லாம் சாப்பிடக்கூடாது, புலி பசிச்சாலும் புல்லை தின்னாதுன்னு ஒரு பழமொழி இருக்கு, அது உனக்கு தெரியாதா அப்படின்னு அவங்க அம்மா கேட்டாங்களாம். அம்மா நான் ஒன்றும் புல்லை சாப்பிடலையே, நான் புளிக்குழம்பு சாதத்தை தானே சாப்பிட்டேன் அப்படின்னு அந்த புலிக்குட்டி சொன்னுச்சான். நீ அங்கெல்லாம் போகாத, அங்கே உள்ள மனுஷங்கெல்லாம் உன்னை பார்த்தா உன்னை அடித்து கொன்றுவாங்க அப்படின்னு அம்மா புலி சொன்னுச்சான். ஆனாலும் அந்த புளிக்குழம்பு சாதத்தோட சுவை இதுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தனால மறுபடியும் போணுச்சான். இதை பார்த்த விட்டி பிரதீப் வந்து அவங்க வீட்டில் சாம்பார் சாதம் வச்சுருந்தாங்களாம். அதையும் அந்த தட்டில் வந்து வச்சானாம். இதுக்கு அந்த சாம்பார் சாதமும் ரொம்ப பிடிச்சிருந்துதான். அதனால தினமும் இது போய் சாப்பிட்டுட்டே இருந்துதான். இதை பார்த்து அவங்க அம்மா பயந்துட்டாங்களாம், இதுக்கு உடம்புக்கு ஏதாவது ஆயிருமோ மரக்கறி சாப்பிட்றனால புலிக்குட்டியோட அம்மா ரொம்ப பயந்துட்டாங்களாம். அதனால அந்த புலிலாம் படிக்கிற ஸ்கூலில் போய் சொன்னாங்களாம், நம்ம இப்படி சாப்பிட்டுட்டு இருக்கான் அப்படின்னு அவங்க அம்மா அவங்க அவங்க வகுப்பாசிரியர்கிட்ட சொன்னாங்களாம். அதுக்கு அவங்களோட வகுப்பாசிரியர் இந்த புலிக்குட்டியை கூப்பிட்டு, நம்மெல்லாம் இது சாப்பிடக்கூடாது, அதெல்லாம் மனுஷங்க தான் சாப்பிடுவாங்க, மனுஷங்க தான் மரக்கறியும் மாமிசமும் சாப்பிடுவாங்க, அவங்கெல்லாம் ஆர்னிவோர், நம்மெல்லாம் மாமிசம் மட்டும்தான் சாப்பிடுவோம், நம்மெல்லாம் கார்னிவோர்.
யானையும் முயலும் வந்து இது மட்டும்தான் தாவரங்கள் மட்டும்தான் சாப்பிடுவாங்க, அவங்கெல்லாம் ஹெர்பிவோர் அப்படின்னு இந்த அவங்களோட ஆசிரியர் சொன்னாங்களாம். அப்போ அப்போ உடனே இந்த புலிக்குட்டிக்கு வந்து நம்ம ஆர்னிவோர் ஆகணும் அப்படின்னு ஆசை வந்துருச்சாம். உடனே அவங்க அப்பா கிட்ட போய், அப்பா நான் ஆர்னிவோர் ஆகணும், அப்பா நான் ஆர்னிவோர் ஆகணும்னு எப்போதும் சொல்லிக்கிட்டே இருக்குமா. அவங்க அப்பாவுக்கு ஆர்னிவோர் அப்படின்னா என்னன்னு தெரியாதுல்ல, கிளாஸில் நடந்ததெல்லாம் தெரியாததுனால அவங்க அப்பா சரி இந்தா இந்த அந்த காட்டு வழியாக போன ஒரு ஆர் ஆம்னி பஸ்ஸை பார்த்து இதுதான் ஆம்னி பஸ் அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே நம்மளும் அந்த ஆம்னி பஸ்ஸை தேடிக்கிட்டே இருந்துதான் அந்த குட்டி புலி. அதுக்கடுத்து இந்த குட்டி புலியோட நல்ல நேரம் அந்த ஆம்னி பஸ்லேயே பிரதீப்போட குடும்பமும் நண்பர்களும் சுற்றுலா கிளம்புனாங்களாம். அப்போ பின்னாடி சாதம் சாப்பிட்றதுக்கான உணவுப் பொருட்கள், பிரியாணி அதெல்லாம் வச்சுருந்தாங்களாம். உடனே இந்த குட்டி புலி யாருக்கும் தெரியாமல் பின்னாடி போய் படுத்துக்கிச்சான். அதுக்கடுத்து எல்லாரும் வை வண்டியில் ஏறி கிளம்பிட்டாங்களாம். அதுக்கடுத்து இந்த குட்டி புலி மெதுவாக பிரியாணியை திறந்து சாப்பிட்டுட்டு இருந்தான். வயிறு முட்டை சாப்பிட்ட விட்டு என்னமோ பின்னாடி சத்தம் கேட்குதே அப்படின்னு எல்லாரும் வந்து பிரதீப்பும் பிரதீப்போட நண்பர்களும் வந்து திறந்தாங்களாம். உடனே உள்ளேருந்து குட்டி புலி வேகமாக வெளியே ஓடிடுச்சான். உடனே பிரதீப்போட அம்மா என்ன சத்தம் பிரதீப் கேட்டுது அப்படின்னு கேட்டாங்களாம். பிரதீப் சொன்னானா, அந்த கோடு போட்ட நாய் தாம்மா உள்ளே இருந்தது அப்படின்னு சொன்னான். சரி இப்போ ஓடிடுச்சான்னு கேட்டாங்களாம். ஆ ஓடிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். உங்கள் உங்கள் வீட்டு பக்கம் ஏதாவது காடு இருந்ததுன்னா அங்கே ஏதாவது குட்டி புலி இருந்ததுன்னா அதுவும் புளி சாதம் சாப்பிட்ட புலி புலியாக இருக்கலாம். அதை பார்த்தீங்கன்னா நீங்களும் பிரியாணி வைங்க. நன்றி, வணக்கம்.